ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அங்க வெள்ளம் வந்து அடிச்சதென்ன, வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கிஷமா பொத்தி வச்சோம் பிளேபாய் உசுர, யம தர்ம வந்து புடிச்சதென்ன, தர்ம வந்து புடிச்சதென்ன? இருளாச்சி விடியலையே பிளேபாய் உன் முகத்தை பார்க்காம இருக்கவே முடியலையே, உன் ஓட்டத்தை பார்க்காம. உனக்கா இந்த மரணம், வேலூர் மாவட்டத்துக்கு நீ திரும்பி வரணும். உனக்கா அந்த மரணம், நீ திரும்பி வரணும். ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே பிளேபாய் அங்க வெள்ளம் வந்து அடிச்சதென்ன, வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கிஷமா பொத்தி வச்சோம் உசுர, யம தர்ம.